ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்ற கிராமத்தில் ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய பெண்மணியில் அவதரித்த இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மறவர் இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் கோயில் பசும்பொன் கிராமத்தில் பிறந்து கோயில்பட்டி இந்திராநகரிலே வாழ்ந்து வந்த அருமை ஐயா வெள்ளச்சாமி தேவருடைய வாழ்க்கை வரலாறு இன்றைய பங்கு ஐம்பத்தி மூணாவது பங்கு நாள் சாயமலை ஆராய்ச்சி மாரியப்பத்தேவன் ஒரு சில மலர்களை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறோம். சாயாத இமயமாலை சாய்ந்தது போல் தமிழகத்தில் ஓயாத இனத்துக்காக உழைத்து வந்தார் வெள்ளச்சாமி தேவர். உயிர் பிரிந்து போச்சு, மக்கள் உருகி தவிக்கலாச்சு. நாடு புகழுகின்ற ராமநாடு மாவட்டத்தில் பசும்பொன் கிராமத்திலே பாசமகன் வந்து உதித்தார். யாரு என்று கூறு ஐயா வெள்ளச்சாமி தேவர் பேரு, யாரு என்று கூறு ஐயா வெள்ளச்சாமி தேவர் பேரு. நாகநாத தேவருக்கு நல்ல மகன் தான் பிறந்து பர்வதமால் வயத்தினிலே பாசமகன் வந்து உதித்தார். வீரமான நாடு ஐயா வெள்ளச்சாமி தேவன் கேளு, வீரமான நாடு ஐயா வெள்ளச்சாமி தேவர் கேளு. நெல்லைக்கும் நேர்மருக்கு பத்தமடை ஊரதிலே தேவர் வீட்டு திருமணத்தை திருமணத்தை முடிக்கி வைக்க செல்ல மகன் தானும் சென்று மேடையில பேசிக்கொண்டு இருக்குகின்ற வேளையிலே எங்கிருந்து வந்துட்டான ஏமகால சண்டாளனோ.